Harry Potter and the Deathly Hallows Chapter twenty Part one Xenophilius Lovegood. ஒரே நைட்டில் ஹெர்மாயினியோட கோவம் தணிஞ்சிரும்னா ஹாரி சுத்தமாக எக்ஸ்பெக்டே பண்ணலை. ஸோ அடுத்த நாள் மார்னிங்கும் ஹெர்மாயினி ஒழுங்காக பேசாமல் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு எரிச்சலாக பார்த்துட்ருக்குமா. அதெல்லாம் பார்த்து ஹாரிக்கு ஆச்சரியமாகவே இல்லை. ஸோ ரான் ஹெர்மாயினி இருக்கும் போதெல்லாம் ரொம்ப பாவமாக முகத்தை வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பான். ஒரு ஃபியூனரலுக்கு போய் அங்கே ஹாரி மட்டும் சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இப்போ இவங்க மூணு பேர்த்துக்கு உள்ளேயும் ஹாரி மட்டும்தான் இங்கே சந்தோஷமாக இருப்பான். ஹெர்மாயினி பேசவே பேசாது, ரானும் பாவமாக முகத்தை வச்சுட்டு இருப்பான். ஆனால் ரானும் ஹாரியும் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போதெல்லாம், ஐ மீன் அவங்க போய் இந்த மஷ்ரூம்ஸ் எல்லாம் போய் பொறுக்க போயிட்டுருப்பாங்க, தண்ணியை போய் எடுத்துகிட்டு வர போயிட்டுருப்பாங்க. அந்த டைம்லாம் ரான் ஹாரி கூட வெக்கமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். யாரோ நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, யாரோ நமக்காக அந்த டோவை சென்ட் பண்ணி விட்டுருக்காங்க, யாரோ நம்ம பக்கம் இருக்காங்க ஹாரி, ஒரு ஹார்க்ரக்ஸையும் நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னு ரான் திரும்ப திரும்ப இதவே தான் சொல்லிட்டு இருப்பான். ஒரு ஹார்க்ரக்ஸை இப்போ அவங்க அழிச்சிட்டனால மித்த ஹார்க்ரக்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு அந்த பாசிபிளான லொக்கேஷன்ஸ் பற்றி திரும்ப திரும்ப இவங்க எல்லாரும் பேசிகிட்டே இருப்பாங்க. அது எங்கே இருக்கும், அது அங்கே இருக்குமா, இங்கே இருக்குமா அப்படின்னு. ஹெர்மாயினி மூஞ்ச தூக்கி வச்சுட்டே தான் சுற்றிட்டு இருக்குமா. ஆனால் அதனாலலாம் ஹாரியை எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா ஹாரி ரொம்ப ரொம்ப நல்ல மூடில் இருப்பான். அவன் அந்த மிஸ்டீரியஸான டோ வந்தது, கிரிஃபண்டோர் வாலை அவங்க ரெக்கவர் பண்ணது, அண்ட் அந்த ஹார்க்ரக்ஸ் அழிச்சது, இதுக்கும் மேலே ரான் இவங்க கிட்ட இப்போ திரும்ப வந்தது, இது எல்லாமே ஹாரியை ரொம்ப ரொம்ப நல்ல மூடில் வச்சுருக்குமா. ஸோ அவனால் முகத்தை நார்மலாகவே வைக்கவே முடியாது. அவன் முகத்தில் எப்போவுமே அந்த ஒரு சந்தோஷம், சிரிப்பு இது இருந்துகிட்டே தான் இருக்கும். அன்னைக்கு ஆஃப்டர்நூன் ரானும் ஹாரியும் ஹெர்மாயினியோட கடுப்பான அந்த என்விரான்மெண்ட்லேருந்து எஸ்கேப் ஆகி கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற புதருக்கிட்டக்க நிறைய பிளாக்பெரிஸ்லாம் வளர்ந்துருக்கு, அதை நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா காய்ச்சிக்கு அங்கே கிளம்பி போயிடுவானுங்களா. மாற்றி மாற்றி அவனுங்க என்னென்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் பேசி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. ஹாரி ஃபைனலாக ரான் கிட்ட எல்லா ஸ்டோரியும் சொல்லிகிட்டு இருப்பான். லைக் ரான் போனக்கப்புறம் அவங்க எங்கெங்கெல்லாம் போய் ஸ்டே பண்ணாங்க, எங்கெங்கெல்லாம் கேம்ப் போட்டாங்க, காட்ரிக் சாலோவில் கம்ப்ளீட்டாக என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருப்பானா. ரானும் இவங்க கூட இல்லாமல் இருந்த நாட்களில் மாயாஜால உலகத்தில் என்ன நடந்துச்சுன்ற எல்லா விஷயத்தை பற்றியும் ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அவன் கேதர் பண்ண கண்டுபிடிச்ச எல்லா விஷயத்தையும் அவன் ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. சரி, நீங்கள் அந்த டேபு பற்றி எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு ரான் இப்போது ஹாரி கிட்ட கேட்டுட்டு இருப்பான். இவ்வளோ நேரம் மகிள் பாண்ட்ஸ்லாம் எப்படி மினிஸ்ட்ரி கிட்டேருந்து தப்பிச்சுட்டு இருக்காங்க, என்னென்னலாம் அவங்க அதுக்காக கஷ்டப்படுறாங்க செய்கிறாங்கன்றதை பற்றி பேசி முடிச்சுட்டு அவன் இப்போ இதை கடைசியாக கேட்பானா. டேபுனா உங்களுக்கு ஆல்ரெடி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். லைக் ஒரு சில விஷயத்தை பற்றிலாம் நம்ம பேசவே கூடாது, சொசைட்டிக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை ரொம்ப அசிங்கமாக பார்ப்பாங்க, நம்மளை ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க, இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம செய்யவே கூடாது அப்படி இப்படின்னு ஒரு சர்டைன் அஜெண்டா வச்சுருப்பாங்களே, அதை தான் அவங்க டேபுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரான் இப்படி கேட்பான், எப்படி உங்களுக்கு அந்த டேபு பற்றி தெரிஞ்சுது அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஊரில் இந்த ஸ்வஸ்திகா சிம்பிள் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம யூரோப்லலாம் போய் எங்கேயும் வரைஞ்சிட்டு இருக்கக்கூடாது. யூஎஸில் எங்கேனாலுமே சரி அதெல்லாம் போய் வரைஞ்சி வரையக்கூடாது. ஏன்னா அது வந்து நாசியோட சிம்பிள், ஹிட்லரோட சிம்பிள். ஸோ அவங்க தான் அந்த சிம்பிளை யூஸ் பண்ணுவாங்களா. ஸோ இந்த சிம்பிள்லாம் அங்கே ரொம்ப பெரிய டேபு மாதிரி.
இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, பண்ணக்கூடாத, பேசக்கூடாத, செய்யக்கூடாத விஷயங்கள், அதை தான் டேபுன்னு சொல்லுவாங்க. என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா, நீயும் ஹெர்மாயினியும் அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட பேரை யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டீங்களே அப்படின்னு ரான் சொல்வானா. ஓ அதுவா, வெல் அது எங்களுக்கு ஒரு பேடான ஹேபிட்டாக வந்துருச்சு, நாங்கள் இப்போ அவன் பேரை சொல்கிறதே மறந்துட்டோம், ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவனை நான் வால் அப்படின்னு ஹாரி சொல்ல வருவானா, நோ அப்படின்னு ரான் காற்று கத்துன்னு கத்திடுவான். ஹாரி அங்கே இருக்கிற புதரில் போய் விழுகவே போயிடுவான். ஹெர்மாயினி இவங்களோட டென்ட்டுக்கு முன்னாடி அந்த என்ட்ரன்ஸில் உட்காந்துட்டு புக்கிலேயே மூழ்கி போயிருக்குமா, கீழே குனிஞ்சு அந்த புக்கவே படிச்சுட்டு இருக்குமா. அது இப்போ எரிச்சலாக முகத்தை வச்சுட்டு நிமிர்ந்து பார்க்கும். சாரி அப்படின்னு ரான் சொல்லிட்டு ஹாரி அந்த புதருக்குள்ளேருந்து மேலே எழுப்பி விட்டுட்டு இருப்பான். பட் அந்த நேம் சபிக்கப்பட்டிருக்கு ஹாரி, அப்படிதான் அவங்க எல்லா பீப்புளையும் ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. அவனோட பேரை யூஸ் பண்ணால் சுற்றி போட்டிருக்க ப்ரொடெக்டிவ் என்சான்மெண்ட்ஸ் கூட பிரேக் ஆயிரும் ஹாரி. அது ஏதோ கைண்ட் ஆஃப் மேஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ், அது என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் அவங்க நம்மளை அந்த டோட்டன்ஹாம் கோர்ட் ரோட்டில் அப்படி தான் கண்டே பிடிச்சிருக்காங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நம்ம அவனோட பேரை யூஸ் பண்ணனாலே அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கேட்பானா. ஆமாம், யார் யாரெல்லாம் அவனை எதிர்க்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அவனோட பேரையே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பேரவே இப்போ ஒரு டேபு ஆக்கிட்டாங்க. அது மேலே ஏதோ ஒரு ஜிங்க்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. ஆனால் அதை வச்சு தான் அவங்க ட்ராக் பண்ணுறாங்க. ஈஸியாக ஆர்டரில் இருக்கிற மெம்பர்ஸை ட்ராக் பண்ணுறதுக்கான ஒரு குவிக்கான வே. அவங்க விட்டால் கிங்ஸ்லேயே பிடிச்சிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நீ என்ன விளையாடுறியா அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கேட்பானா. ஆமாம், பில் தான் என்கிட்ட சொன்னான், பஞ்ச் ஆஃப் டெத் ஈட்டர்ஸ் அவரை கார்னர் பண்ணிட்டாங்களாம், அவங்க கிட்ட அவர் சண்டை போட்டு அங்கேருந்து தப்பிச்சிருக்காரு, இப்போ அவரும் நம்மளை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காரு ஹாரி, ஓடி மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. இவ்வளோ நாள் உங்கள் எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே இருந்த டவுட் கிளியர் ஆயிருக்கும். இந்த பேரை வச்சு தான் அவனுங்க இவங்களை வந்து ட்ராக்கே பண்ணுவாங்க. ஒருவேளை கிங்ஸ்லி தான் நமக்கு அந்த டோவை சென்ட் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு ரான் இப்போ கேட்பானா. அவரோட பேட்ரோனஸ் தான் லிங்க்ஸ் ஆச்சே, அந்த கல்யாணத்தில் நம்ம பார்த்தோம் உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓ ஆமால அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். பில் அண்ட் ஃப்ளோரோட கல்யாணத்தப்போ நம்ம ரூஃபஸ் கிரிமஜர் இருக்கார்ல, அமைச்சர் இறந்துட்டாருன்ற விஷயத்த, அப்புறம் அந்த டெத் ஈட்டர்ஸ் எல்லாரும் இப்போ மினிஸ்ட்ரியை கைப்பற்றிட்டாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம கிங்ஸ்லி தான் அவரோட பேட்ரோனஸ் மூலியமாக இங்கே செய்தி அனுப்பிச்சி வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஓடுவாங்க. அடுத்து டெத் ஈட்டர்ஸ்லாம் அங்கே வர ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கிங்ஸ்லியோட பேட்ரோனஸ் பார்த்திங்கன்னா லிங்க்ஸு, காட்டு பூனை. ஹாரியும் ரானும் அந்த புதரை ஒட்டியே நடந்து போயிட்டு இருப்பாங்களா. டென்ட்டு கிட்ட இருந்தும் ஹெர்மாயினி கிட்ட இருந்தும் கொஞ்சம் தூரமாக நடந்து வந்துட்டு இருப்பாங்க. ஹாரி, ஒருவேளை அது டம்பிள்டோரா இருக்குமோ அப்படின்னு ரான் கேட்பானா. டம்பிள்டோரா அப்படின்னு ஹாரியும் ஷாக் ஆகி கேட்பான். ரான் இப்போ பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி எம்பாரஸ்டாக இருப்பான். தென் லோவான வாய்ஸில் டம்பிள்டோர் அந்த டோவாக இருக்குமோ ஐ மீன் அப்படின்னு சொல்லிட்டே ரான் ஹாரியை ஓரக்கண்ணால் பார்த்துட்டு அவர்கிட்ட தானே கடைசியாக அந்த உண்மையான வாள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி இதுக்கு சிரிக்கலை. ஏன்னா இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கிற ரானோட ஏக்கம் ஹாரினால நல்லாவே புரிஞ்சுக்க முடிஞ்சது.
That Dumbledore திரும்ப இவங்கக்கிட்ட எப்படியோ வந்துட்டாருன்ற அந்த ஒரு ஐடியா, அவர் இப்போ இவங்களை வாட்ச் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற அந்த விஷயம்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கம்ஃபர்டிங்காக தான் இருந்ததா. அவன் இல்லைன்ற மாதிரி அடுத்து தலையாட்டிட்டு, டம்பிள்டோர் இறந்துட்டாரு ரான், நான் அதை என் கண்ணால் பார்த்தேன், நான் அவரோட பாடியையும் பார்த்தேன், அவர் உண்மையாகவே போயிட்டாரு ரான், எனிவே அவரோட பேட்ரனஸ் ஃபீனிக்ஸு, டோ கிடையாது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இங்கே நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க, டம்பிள்டோர் பற்றி நம்ம இவ்வளோ நாளாக நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம் இல்லையா, இன்னுமே எக்கச்சக்க விஷயங்கள் பார்க்க போகிறோம். இன்னுமே அவரோட முழு ஸ்டோரி பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, அக்கக்கா பிச்சு பிச்சு போய் தான் தெரியும். அண்ட் இந்த ரீட்டா ஸ்கிட்டர் கண்டமணிக்கு எழுதி வச்சிருக்கிற அந்த புக்கில் இருக்கிற விஷயங்கள் பற்றி மட்டும்தான் தெரியும். இன்னும் கம்ப்ளீட்டாக எதுவுமே தெரியாது. ஸோ யாருமே டக்குன்னு அவரை ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. நானுமே என்னோடய பெர்ஸ்பெக்டிவை முன்னாடியே நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு ஒரு நேரம் வரும்ல, அந்த ஒரு சாப்டர்ஸ்லாம் வரும்ல, அப்போ தான் நான் அதை பற்றி பேசலான் இருக்கேன். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடியே இப்போ ஏதாவது சொன்னேன்னா அப்புறம் அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடும். பட் டம்பிள்டோர் பற்றி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அவரோட ஃபேமிலி, அவரோட சீக்ரெட்ஸ் அவ்வளோ குமிஞ்சு போயிருக்கு. அதெல்லாம் நம்ம நிறைய ஃப்யூச்சரில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் நமக்கு பார்க்கும்போதே இவ்வளோ விஷயங்கள் இருந்ததா அப்படின்னு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். இப்போ நான் இதை எதுக்கு சொன்னேன்னா, இப்போ ஃபீனிக்ஸ்ன்னு சொன்னேன்ல, ஹாரி டம்பிள்டோரோட பேட்ரனஸ் ஃபீனிக்ஸ்ன்னு சொன்னான்ல, அதை வச்சுலாம் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதனால தான் இப்போ நான் இதவே சொன்னேன். பட் இப்போ வாங்க நம்ம திரும்ப ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பட் பேட்ரனஸ் சேஞ்ச் ஆகும் தானே, இப்போது டாங்ஸோடதெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சுல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஆமாம், பட் டம்பிள்டோர் சப்போஸ் உயிரோடு இருந்தாருன்னா எதுக்காக அவர் நம்ம முன்னாடி இன்னும் வராமல் இருக்காரு, எதுக்காக அந்த வாளை அவரே வந்து நம்ம கையில் கொடுக்கல அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பான். எதுக்காக அவர் உயிரோடு இருக்கும்போதே உங்ககிட்ட அந்த வாளை கொடுக்கலையோ, எதுக்காக அவர் அந்த பழைய ஸ்னிச்சை உங்ககிட்டையும் ஹெர்மாயினி கிட்ட அந்த குழந்தைங்க படிக்கிற ஸ்டோரி புக்கை கொடுத்துருக்காருல அந்த ரீசனுக்காக தான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அது என்ன அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பானா. அவன் திரும்பி ரானோட ஃபுல் ஃபேஸை பார்த்துட்ருப்பான், என்னன்னு ஒழுங்காக பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரியல ஹாரி, ஆனால் நான் சம்டைம்ஸ் முன்னாடி இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கேன். அவர் நம்மக்கிட்ட தேவையே இல்லாமல் விளையாடிட்டு இருக்காரா, நம்மளை இப்படி அலைய வச்சிட்ருக்காரா, எல்லாத்தையுமே நமக்கு இப்படி கஷ்டமாக்கிக்கிட்டு இருக்காரா, அந்த மாதிரிலாம் நான் யோசிச்சிருக்கேன். பட் இப்போ என்னால் அப்படி யோசிக்க முடியல ஹாரி, இதுக்கு மேலே என்னால் அப்படி யோசிக்க முடியல. அவருக்கு தான் என்ன பண்ணுறோன்றது தெரிஞ்சிருக்கு, அதனால தானே அவர் எனக்கு அந்த டெலிமினேட்டரை கொடுத்துருக்காரு. அவருக்கு வெல் அப்படின்னு ரான் பேசிகிட்டு இருப்பானா. அவனோட காதெல்லாம் பயங்கர பிரைட் ரெட் கலரில் மாறிட்டு இருக்கும். அவனோட கால் பாதத்தை வச்சு கீழே இருக்கிற புல்லை ஒரு மாதிரி குத்திக்கிட்டே பேசிகிட்டு இருப்பான். நான் நான் உங்களை விட்டு ஓடி போயிடுவேன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கல அப்படின்னு ரான் சொல்லுவானா.
இல்லை அப்படின்னு ஹாரி ரானை கரெக்ட் பண்ணுவான். என்ன நடந்தாலும் உனக்கு திரும்ப வரணும்னு தான் தோணும்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இந்த விஷயம் எனக்கு இவங்கக்கிட்ட ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா நான் ஒருத்தவங்க லோவாக ஃபீல் பண்ணும்போது இன்னொன்று ஒருத்தவங்க அவங்கள கண்டிப்பாக பேம்பர் பண்ணிடுவாங்க இவங்க மூணு பேருக்குள்ளேயுமே. நீ அப்படி இல்லை, நீ அப்படி யோசிக்காத, நீ யோசிக்கிறத விட நீ குணத்தில் ரொம்பவே பெருசு அப்படின்ற மாதிரி சொல்லி கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தரை நல்லாவே பேம்பர் பண்ணிப்பாங்க. எனக்கு இது இவங்க மூணு பேர்த்துக்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரான் ரொம்பவே கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவானா, ஆனால் ஸ்டில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டாக தான் இருப்பான். இந்த சப்ஜெக்டை லைட்டாக இப்போ சேஞ்ச் பண்ணணுன்றதுக்காக ஹாரி இப்போது பேச ஆரம்பிப்பான். அந்த ரீட்டா ஸ்கீட்டர் பொம்பளை டம்பிள்டோரை பற்றி எழுதுனதெல்லாம் நீ கேள்விப்பட்டியா அப்படின்னு அவன் கேட்பானா. ஓ ஆமாம் அப்படின்னு ரான் உடனே சொல்லுவான். நிறையா பேர் அதை பற்றி தான் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருப்பான். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த நியூஸ் எவ்வளோ பெரிய விஷயமாகும் தெரியுமா? டம்பிள்டோர் கிரிண்டல்வால்டு கூட ஃப்ரெண்ட்ஸாக இருந்ததெல்லாம். இப்போதைக்கு டம்பிள்டோரை பிடிக்காதவங்க இந்த கதையெல்லாம் ரீட் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்டு யார் யாரெல்லாம் டம்பிள்டோர் ரொம்ப ரொம்ப நல்லவருன்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களோட முகத்துலலாம் சப்புன்னு அரைஞ்ச மாதிரி இருக்குது. பட் எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயமாலாம் தெரியல. அது நடந்தபோது அவர் ரொம்ப யங்கா இருந்திருக்காரு, அவர் ரொம்ப சின்ன பையன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அவருக்கு அப்போ நம்ம ஏஜ் தான் ரான் அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பானா. அப்போ ரான் பின்னாடி உட்காந்துருக்கிற ஹெர்மானியை பார்த்து திரும்புவானா. இப்போது ஹாரிக்கு செம்ம கடுப்பாயிட்டு இருக்கும். ஏன்னா ரான் வேணும்னே இந்த சப்ஜெக்டை சேஞ்ச் பண்ணணுன்றதுக்காக தான், இதுக்கு மேலே அதை பற்றி பேசக்கூடாதுன்றதுக்காக தான் அவன் அப்படி பின்னாடி திரும்புகிறான்னு. அப்போது அங்கே இருக்கிற அந்த புதரு மேலே ஒரு பெரிய ஸ்பைடர் உட்காந்துருக்குமா. ஹாரி இப்போது ரான் அவனுக்கு அந்த மந்திரக்கோலை கொடுத்துருப்பான்ல, அந்த ஸ்நாச்சர்ஸ் கிட்டேருந்து அவன் பிடுங்கிட்டு வந்த மந்திரக்கோள், அதை வச்சு அந்த ஸ்பைடரை பார்த்து என்கார்ஜியோ அப்படின்னு போடுவானா. அந்த ஸ்பைடர் லைட்டாக நடுங்கிட்டு அதோட ஸ்பைடர் வெப்பில் குதிச்சுட்டு இருக்குமா. ஹாரி திரும்பவும் ட்ரை பண்ணுவான். அதுக்கப்புறம் தான் ஸ்பைடர் அந்த ஸ்பைடர் வந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கும். அதை ஸ்டாப் பண்ணுறியா அப்படின்னு ரான் ஷார்ப்பாக சொல்லிட்டு இருப்பான். டம்பிள்டோர் அப்போ எங்கே இருந்தாரு நான் சொன்னதுக்கு சாரி போதுமா அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரானுக்கு ஸ்பைடர்ஸ்னால் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுன்ற விஷயத்தையே ஹாரி ஒரு செகண்டுக்கு மறந்துடுவானா. சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு ரெடஷியோன்னு போடுவானா. ஆனால் அந்த ஸ்பைடர் ஷ்ரிங்கே ஆகாது. ஹாரி கீழே குனிஞ்சு அந்த மந்திரக்கோலை பார்ப்பானா. இது வரைக்கும் இந்த மந்திரக்கோலை வச்சு சின்ன சின்னதாக இருக்கிற அந்த மைனரான ஸ்பெல் இருக்கும்ல, இதெல்லாம் அவன் போட்டிருக்கான். எதுவுமே ஒழுங்காகவே ஒர்க்கே ஆகலை. லைக் அவனோட ஃபீனிக்ஸ் மந்திரக்கோள் இருக்கும்ல, அதை வச்சு அவன் மந்திரக்கோள் போடும்போது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த மந்திரக்கோள் வச்சு போடும்போது அந்த மாதிரி அது பவர்ஃபுல்லாகவே இல்லை. அது ரொம்ப ஒரு மாதிரி அவனுக்கு அன்ஃபெமிலியராக இருந்தது. லைக் நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்கிறதுக்கு மித்தவங்களோட கையை வச்சு வேலை செஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது அவனுக்கு. நீ அதை வச்சு இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடி சத்தமே இல்லாமல் அது வந்து நின்றுட்டுருக்குமா. ரொம்ப ஆங்ஷியஸாக ஹாரி அந்த ஸ்பைடரை ஷ்ரிங்க் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பான்ல, அதை நின்று பார்த்துட்ருக்கோம். கான்ஃபிடென்ஸ் இருந்தால் போதும் ஹாரி அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. எதுக்காக இது ஓகேவாகணும்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அது ஹாரியோட மந்திரக்கோலை உடச்சதை நினச்சி இன்னுமே ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் சரியாகிரும்னு உனக்கு தோணுச்சுன்னா உன்னோட மந்திரக்கோலை என்கிட்ட கொடுத்துட்டு இந்த மந்திரக்கோலை நீ யூஸ் பண்ணு அப்படின்னு ஹாரிக்கு இப்போ ஹெர்மாயினியை பார்த்து சொல்லணும்னு தோணுமா. ஆனால் அவங்க இப்போ தான் எல்லாருமே திரும்ப நார்மலாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகிருக்காங்களா, ஸோ எதுவும் சொல்ல வேணாம் பேச வேணாம்னு சொல்லிட்டு அவன் ஓகேன்னு மண்டையை மட்டும் ஆட்டிப்பானா. அப்போது ரான் ஹெர்மாயினியை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணுவானா. ஹெர்மாயினி எரிச்சலாக அவனை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போய் திரும்பவும் அந்த புக்கை ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். இருட்டாக ஆரம்பித்த உடனே இவங்க மூணு பேருமே டென்ட்டுக்கு போயிடுவாங்களா. அன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் காவலுக்கு ஹாரி தான் வெளியில் உட்காந்துருப்பான், டென்ட்டோட என்ட்ரன்ஸில் உட்காந்துருப்பான். ஹெர்மாயினி அதோட பங்க் பெட்டில் படுத்துட்டு புக்கை ரீட் பண்ணிகிட்டு இருக்கும். ரான் அங்கே உட்காந்துட்டு பல தடவை ஹெர்மாயினியை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அவனோட ரக்ஸாக்குள்ளேருந்து ஒரு உட்டன் பாக்ஸ் மாதிரி இருக்குமா, அதை வந்து எடுத்து வெளியில் வச்சு அதை டியூன் பண்ண ஆரம்பிப்பான். அது வந்து வயர்லெஸ் ரேடியோ மாதிரி இருக்கும், அதை எடுத்து டியூன் பண்ண ஆரம்பிப்பான். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, மாயாஜால உலகத்தில் ரேடியோவை உட்டில் தான் செஞ்சுருப்பாங்க, உட்டன் பாக்ஸ் மாதிரி இருக்கும் சின்னதாக. ஹாரி அந்த டென்ட்டோட என்ட்ரன்ஸில் உட்காந்துட்டு அவனோட புது மந்திரக்கோலை வச்சு அங்கே இருக்கிற கல்லெல்லாம் மூவ் பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருப்பானா. சின்ன சின்ன ஸ்பெல்லாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பான். பட் ஸ்டில் அது ஒரு மாதிரி கிளம்ஸியாக பவரே இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி மட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு ப்ரோக்ராம் வரும் ஹாரி அப்படின்னு ரான் அங்கே உட்காந்துட்டு ஹாரி கிட்ட ரொம்ப லோவான வாய்ஸில் சொல்லிட்டு இருப்பான். இங்கே நடக்கிற எல்லா நியூஸையும் உண்மையாக கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. இது சூப்பராக இருக்குங்க. இதை பற்றி நம்ம மூவியில் எதுவுமே பார்த்துருக்க மாட்டோம். இந்த விஷயமே வேறு லெவலில் இருக்கும். இப்போது எல்லா ரேடியோ சேனல், பத்திரிக்கை எல்லாமே அந்த பேர் சொல்லக்கூடாதவன் பக்கம் தான் இருக்காங்க. அண்டு மினிஸ்ட்ரி என்ன சொல்லுதோ அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இவங்க நீ இதை கேட்குற வரைக்கும் வெயிட் பண்ணு, வேறு லெவலில் இருக்கும். இவங்கனால இதை எல்லா நைட்டுலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இவங்களோட லொக்கேஷன்ஸை இவங்க சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா இவங்களை பிடிச்சிருவாங்களே. இதை டியூன் பண்ணுறதுக்கு நம்ம பாஸ்வேர்டு சொல்லணும். பிரச்சனை என்னென்னா நான் லாஸ்ட் ஒன்று மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ரான் ஒரு மாதிரி சொல்லிகிட்டு இருப்பானா. அவனோட மந்திரக்கோலை அந்த ரேடியோ மேலே வச்சுட்டு ஏதோ ரேண்டமாக இருக்கிற வார்த்தைகளை முணுமுணுத்துட்டு இருப்பானா. அப்பப்போ ஹெர்மாயினியை வேற திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருப்பான். ஏன்னா ஹெர்மாயினி எரிச்சலாகி திரும்பவும் கோவமாக கத்த போகுது அப்படின்ற மாதிரி அவனுக்கு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ரானுன்ற ஒருத்தவன் அங்கே இருக்கான்ற மாதிரியே ஹெர்மாயினி இருக்காது, அவனை கண்டுக்கவே கண்டுக்காது. பத்து நிமிஷத்துக்கு மேலே ரான் அவனோட மந்திரக்கோலை அந்த ரேடியோ மேலே வச்சுட்டு ஏதேதோ வார்த்தைகளை முணுமுணுத்துட்டே தான் இருப்பான். ஹெர்மாயினி அது பாட்டுக்கு உட்காந்து அந்த புக்கை ரீட் பண்ணிட்டு இருக்கும். ஹாரி அந்த மந்திரக்கோலை வச்சு மந்திரங்களை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான். ஃபைனலாக ஹெர்மாயினி அதோட பங்கு பெட்ல இருந்து கீழே இறங்குமா. ரான் இவ்வளோ நேரம் அவனோட மந்திரக்கோலை அந்த ரேடியோ மேலே வச்சு டேப் பண்ணிக்கிட்டே வார்த்தைகளை முணுமுணுத்துட்டு இருந்தான்ல, இப்போ டக்குன்னு அவன் அதை ஸ்டாப் பண்ணிடுவான். உனக்கு இது எரிச்சல் ஆகுதுன்னா நான் இப்போவே ஸ்டாப் பண்ணிடுறேன் அப்படின்னு அவன் ஹெர்மாயினியை பார்த்து ரொம்ப நர்வஸாக சொல்லிட்டு இருப்பானா. பட் ஹெர்மாயினி ரானை கண்டுக்கவே கண்டுக்காது. அது ஹாரியை பார்த்து வந்துட்டு இருக்கும். நம்ம கொஞ்சம் பேசணும் ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹெர்மாயினியோட கையில் the life and lies of Albus Dumbledore book இருக்குல்ல, ரீட்டா ஸ்கீட்டர் எழுதுனது, அதை ஹாரி பார்ப்பானா. என்னது அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி கேட்பானா. ஏன்னா இந்த புக்கில் டம்பிள்டோருக்கும் இவனுக்கும் தனியாக ஒரு சாப்டரே ரீட்டா ஸ்கிட்டர் எழுதியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப் பற்றி. அதை பற்றி தான் ஹெர்மாயினி ஏதோ பேச வருதோ அப்படின்ற மாதிரி ஹாரிக்கு எரிச்சலாக ஒரு மாதிரி தோணிட்டு இருக்குமா. ஆனால் அங்கே ஹெர்மாயினி கேட்ட விஷயம் ஹாரிக்கு ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கும். நான் போய் செனோஃபிலியஸ் லவ் கூட பார்க்கணும் அப்படின்னு அது சொல்லும். என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஜெனோஃபிலியஸ் லவ்குட் லூனாவோட அப்பா, நான் அவரை போய் பார்த்து அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஏன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஹெர்மாயினி நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு, அந்த mark Harry, Beedle the Bard புக்கில் இருந்துச்சுல அந்த மார்க் இங்கே பாரு அப்படின்னு the life and lies of Albus Dumbledore book இருக்கும்ல, அதை ஹாரி கிட்ட காமிக்குமா. அதில் டம்பிள்டோர் கிரிண்டல்வால்டுக்கு எழுதியிருந்த அந்த ஒரிஜினல் லெட்டர் இருக்கும்ல, அதோட ஃபோட்டோகிராஃப் அதில் இருக்குமா. டம்பிள்டோரோட அந்த ஃபெமிலியரான தின்னான ஸ்லாண்டிங்கான ஹேண்ட் ரைட்டிங் இருக்கும். ஹாரிக்கு அதை பார்க்கவே பிடிக்கல, அந்த லெட்டரோட அந்த ஃபோட்டோவை பார்க்கவே பிடிக்கல. ஏன்னா டம்பிள்டோர் உண்மையாகவே இந்த வார்த்தைகளெல்லாம் கிரிண்டல்வால்டுக்கு எழுதியிருக்காரு அப்படின்ற அந்த ப்ரூஃபை அவனால் அக்செப்டே பண்ணிக்க முடியலையா. அந்த சைனை பாரு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த சைனை பாரு ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா. அவன் அதை ஒபே பண்ணிட்டு அந்த சைனை பார்ப்பானா. ஹெர்மாயினி எதை பற்றி பேசுதுன்னே தெரில. ஆனால் அதை நல்லா உத்து பார்த்ததுக்கப்புறம் தான் டம்பிள்டோரோட சைனில் ஆல்பஸில் இருக்கிற ஏக்கு பதிலாக அவர் குட்டியாக டைனியாக இருக்கிற அந்த ட்ரையாங்குலர் மார்க்கோட வேர்ஷனை அவர் எழுதியிருப்பாரா. அந்த பீடல் த பார்டு புக்கில் இருந்துச்சுல அதே மார்க்கை அவர் இந்த லெட்டர்லையும் எழுதியிருப்பார். உங்களுக்கு புரிகிற மாதிரி திரும்பவும் சொல்கிறேன். நம்ம டம்பிள்டோர் கிரிண்டல்வால்டுக்கு அந்த லெட்டர் எழுதியிருப்பார்ல, அதில் கீழே லெட்டர் எழுதி முடிச்சுட்டு நம்ம சைன் போடுவோம்ல, அதில் ஆல்பஸ் டம்பிள்டோருன்னு அவர் போட்டிருப்பார் போட்டிருப்பார்ல, அதில் ஏக்கு பதிலாக அந்த ட்ரையாங்குலரை தான் அவர் வரைஞ்சிருப்பார். நீ என்ன சொல்ல வர அப்படின்னு ரான் கேட்பானா. ஆனால் ஹெர்மாயினி ரானை எரிச்சலாக பார்த்துட்டு ஹாரியை பார்த்து திரும்பிடும். இது திரும்ப திரும்ப வந்துட்டே தானே ஹாரி இருக்கு. இது கிரிண்டல்வால்டோட மார்க்குன்னு விக்டர் சொன்னான்னு எனக்கு தெரியும். ஆனால் காட்ரிக் சாலோல இருந்த அந்த பழைய கல்லறையில் டெஃபினட்டாக நான் அந்த மார்க்கை பார்த்தேன். அதில் கிரிண்டல்வால்டு வாழ்ந்த காலத்துக்கு எப்போவோ முன்னாடி இருந்த டேட் தான் அந்த கல்லறையில் இருந்துச்சு. கிரிண்டல்வால்டு இப்போ உயிரோடு இருக்காரா என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இதை பற்றி நம்ம மிஸ்டர் லவ்குட் கிட்ட கேட்கலாம்ல. கல்யாணத்தில் இந்த சிம்பலை தானே அவர் கழுத்தில் போட்டிருந்தாரு. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாரி ஹெர்மாயினியோட முகத்தை உத்து பார்த்துட்டு இருப்பானா. ஹெர்மாயினியோட முகமே ரொம்ப இன்டென்ஸாக ஈகராக இருக்குமா. தென் அவன் ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே அமைதியாக இருந்து அதுக்கப்புறம் ஹெர்மாயினியை பார்த்து பேசுவான். ஹெர்மாயினி, திரும்ப காட்ரிக் சாலோவில் வந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வர வேணாம் அப்படின்னு ஹாரி சொல்வானா. பட் ஹாரி, இது நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது. டம்பிள்டோர் எனக்காக the Tales of Beedle the Bard புக்கை தான் விட்டுட்டு போயிருக்காரு. அதில் இந்த சைன் இருந்துச்சு, அதை கண்டுபிடிங்கன்றதுக்காக கூட இருக்கலாம்ல அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. திரும்பவும் ஆரம்பிக்காது அப்படின்னு ஹாரி இப்போ லைட்டாக எரிச்சலாகி சொல்லிட்டு இருப்பான். எவ்வளோ நாளைக்கு டம்பிள்டோர் நமக்காக சீக்ரெட் சைன்ஸு க்ளூஸ் எல்லாம் விட்டுட்டு போயிருக்காருன்னு நம்மளை நம்மளே கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்க போகிறோம் அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. பட் அந்த டெலிமினேட்டர் கடைசியாக யூஸ்ஃபுல்லாக தானே இருந்துச்சு.
ஹெர்மாயினி சொல்கிறது தான் கரெக்டுன்னு எனக்கு தோணுது ஹாரி, நம்ம போய் லவ் கூட பார்க்கணும் அப்படின்னு ரான் சொல்வானா. ஹாரி இப்போது ஒரு மாதிரி எரிச்சலாக ரானை திரும்பி பார்த்துட்ருப்பான். ஏன்னா ஹாரிக்கு நல்லாவே தெரியும் ரானுக்கு அந்த ட்ரையாங்குலர் ஷேப்பில் இருக்கிற மார்க் மேலெலாம் ரொம்ப பெரிய அக்கறை இல்லை, ஆனால் ஹெர்மாயினிக்காக தான் இப்போ அவன் ஹெர்மாயினிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு. காட்ரிக் சாலோவில் நடந்த மாதிரிலாம் இருக்காது ஹாரி, லவ் குட்ஸ் நம்ம பக்கம் தான் இருக்காங்க. அவர் எவ்வளோ நாளாக குப்ளரில் உனக்காக எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும்னு எழுதிட்டு இருக்காரு தெரியுமா அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு எனக்கு தெரியுது ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. பட் உங்களுக்கு புரியலையா, இது அவ்வளோ முக்கியமானதாக இருந்தால் டம்பிள்டோர் இறந்து போகிறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. மேபி மேபி இதை நீயாவே போய் கண்டுபிடிக்கணும்னு அவர் நினச்சிருப்பாரோ என்னமோ அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஆமாம் அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு ரானும் சேர்ந்து சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி ரானை எரிச்சலாக பார்த்துட்டு தென் ஹாரியை பார்த்து, நம்ம மிஸ்டர் லவ்குட் கிட்ட பேசணும் ஹாரி, இந்த symbol Dumbledore, Grindelwald and Godric Hollow எல்லாத்தையுமே லிங்க் பண்ணுது, கண்டிப்பாக இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா. பேசாமல் இதுக்கு நம்ம ஓட்டு போடுவோம், யாரெல்லாம் லவ் கூட போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே ரான் டக்குன்னு ரானே சொல்லிட்டு ரானே டக்குன்னு கையை தூக்குவானா. ஹெர்மாயினி தூக்குறதுக்கு முன்னாடி அவன் தூக்கிடுவானா. ஹெர்மாயினி ரானை சஸ்பீஷியஸாக பார்த்துட்டு ஸ்லோவாக தூக்குமா. சாரி ஹாரி நீ தோத்துட்ட அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஃபைன் அப்படின்னு ஹாரி ஹாஃப் அம்யூஸ்டாகவும் ஹாஃப் இரிட்டேட் ஆகியும் சொல்லிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் அந்த லவ் குட்ஸ் எங்கே வாழ்கிறாங்கன்னு உங்கள் ரெண்டு பேத்துக்கும் தெரியுமா அப்படின்னு ஹாரி கேட்டுட்டு இருப்பானா. யா அவங்க எங்கள் வீட்டில் இருந்து ரொம்ப தூரமாலாம் இல்லை அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். எக்ஸாக்டாக அவங்க வீடு எங்கே இருக்குன்னு தெரியாது, பட் அம்மாவும் அப்பாவும் அந்த லவ் குட்ஸை பற்றி மென்ஷன் பண்ணும்போது அந்த மலை பக்கமாக அவங்க கையை நீட்டி காமிப்பாங்க, அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாலாம் இருக்காது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி இப்போ எந்திரிச்சு அதோட பங்கு பெட்டுக்கு போய் படுத்துட்டு இருக்குமா. ஹாரி இப்போ எரிச்சலாக அமைதியாக ரான் கிட்ட, நீ அவளோட குட் புக்ஸில் இருக்கணுன்றதுக்காக தானே இப்போ அவள் சொன்ன உடனே ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். காதல்லையும் போர்லையும் எல்லாமே ஃபேர் தான் ஹரி அப்படின்னு ரான் பிரைட்டாக சொல்லிட்டே இங்கே அது ரெண்டுமே நடந்துட்டுருக்கு, கமான் சியர் அப், இது கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ், லூனா கண்டிப்பாக வீட்டில் இருப்பா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். இதோட chapter twenty part one Xenophilius Lovegood முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.